என்னப்பா கையோட திருவுறீ என்ன?
சிறங்கு
ஏ பழக்கமா போச்சு உனக்கு. வாங்க என்ற முண்டை
அந்த இந்த கிளம்பிட்டாங்கல்ல, இந்த கிளம்பிட்டேன்.
கலட்டு தாயலி ஸ்ட்ரெயிட்டா கொரோனா ஆபீஸ்ல இருந்து வந்திருக்கிற. வள்ளிக்கும் டான்ஸுக்கும் வித்தியாசம் தெரியாம முத்தம் கொடுக்குறிய. உன்னை ஊமை குத்தா குத்துனா என்ன?
உடனே நல்ல முண்டைங்கிறேன்.
வேடா முண்டாங்கிட்டு முதல்ல தரித்திரியம் முடிச்சவன்
நல்ல பிள்ளைதான் சொல்லல, நல்ல முண்டையா.
நல்ல முண்டை. அவர் கூட சொன்னாரு, நீங்க என்ன சொன்னீங்க?
ம்,
அந்த ஆளாவது ஒரு ஆள் தானே சொன்னார், நீ ஓயாமல சொல்லிக்கிட்டு கிடக்குற.
நான் ஒன்றே லூசு முண்டைன்ட்டேன், வேற ஒன்று.
லூஸா டைட்டான அப்புறம் தெரியும். அமைந்து கொண்டிருக்கும் பாம்பாட்டி கிராமத்தவர்களுக்கு எங்கள் சார்பாகவும் எங்கள் கலைக்குழுமத்தின் சார்பாகவும் மிக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நாடக அமைப்பாளர் மருதமணி மாமா அவர்களுக்கு, அவர்கள் குடும்பத்தாரர்களுக்கு எனது சார்பாகவும் என் கணவர் ராமதாஸ் சார்பாகவும்.
எனக்கு நேற்று ஒரு பெட்டிக்காரன் கணவர்ண்ட, முந்தா நாள் ஒருத்தனை பெட்டிக்காரன்.
நேனு நேற்று ஒரு டான்ஸரை பொண்டாட்டின்னு தான் சொல்ற.
ஆ,
அப்ப நீ செஞ்சா மட்டும் இனிக்குது, நான் செஞ்சா குத்தமா?
நான் சரி வச்சுக்க விடு.
என்ன அப்ப உண்மையை சொல்லுங்க. ஆம்பளை செஞ்சா மட்டும் இனிக்கும், பொம்பளை செஞ்சா குத்துது குறையுது. என்னையா ஆஹ் என்னதான் வந்து விட்டாலும் அப்படித்தான் இருக்கு முதல்ல.
அப்புறம் என்ன வா கழுதை, என்ன மாட்டேன்டா சொல்கிறேன் வா. ஆ ஆ, நீ வந்துடாத, கூழ் தற்கொலை பண்ணிக்கிறேன்.
அதனால ஆரம்பிச்சிருமா? பிடிங்கம்மா. யாரு பேச்சையும் கேட்டு கெட்டு போயிடாத, ஒழுக்கமா இருந்துக்க.
ஆமாம், எனக்கு பேச தெரியாது.
வாசியா முதல்ல. என்ன அப்போது பார்த்த புள்ள அடையாளம் தெரியவில்லை.
அடே அப்பா அது பார்த்த புள்ள அடையாளம் தெரியவில்லை.
என்ன அப்போது பார்த்த புள்ள அடையாளம் தெரியவில்லை. பஞ்சு முட்டாய் சேலை கட்டி பத்து வண்ண அளவுக்கு போட்டு, பஞ்சு முட்டாய் சேலை கட்டி பத்து வண்ண அளவுக்கு போட்டு கஞ்சி கொண்டு போற புள்ள நெஞ்சு புள்ள நீ வாரியா. துப்ப பூவு மல்லு வெட்டி தொட தெரிய ஏத்தி கட்டி மாமா, துப்ப பூவு மல்லு வெட்டி தொட தெரிய ஏத்தி கட்டி பம்பு பண்ண மாறி வர படியே நேரமாச்சு. ஐந்து மீன் பிடிக்க போனே ஆத்துல மாமா அரை மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல.
ஐர மீன் ஐர மீன் பிடிக்க போன ஆத்துல ஊரு ஊரு மீன் மாட்டுக்கு கேட்கல.
பிடிக்க போனேன் கல்யாணத்தை தள்ளி போட்டா நேரில், அவன் கல்யாணத்தை தள்ளி போட்டா நேரில், என்ன கை பிடிச்சு கொண்டாடுவா தேர்ல ஊர்ல. ஐந்து மீன் ஆற மீன் ஐந்து மீன் பிடிக்க போனே ஆத்துல மாமா ஆற மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல. ஆலமர கரச மர கத்தஞ்ச சாத்தி அந்த மாசம் பார்க்க போற கல்யாண காட்சி. சேலை கட்ட குருவிகள் நீங்க கூட வாங்க, வீசிருந்த எனக்காக எட்டி வந்து பாருங்க. புத்தி விளைஞ்ச புது முந்திரி என் முட கிளப்பி விடு சுந்தரி. உன்ன மடக்க வந்த பாப்பட்டி நீ ஒரு சாம பத்தி கிடு தீப்பட்டி. காத்து மூச்சு முத்தம் தான் கட்டில் காலு சத்தம் தான் ஐரு மீனு
ஐர மீனு ஐர மீனு ஐர மீனு பிடிக்க போறோம்.
மாமா ஆற மீனு மாட்டிக்கிட்டு சேத்துல. கோட்டை கட்டி ஆளுகின்ற போய ராசா கூடி கூடி வரைக்கப்பட்டா குத்தால ரோசா. கோட்டை கட்டி ஆளுகின்ற போய ராசா கூடி கூடி மறைக்கப்பட்டா குத்தால ரோசா. முத்தி விளைஞ்ச புது முந்திரி என் முட கிளப்பி விடு சுந்தரி. பொண்ண மடக்க வந்த வாப்பட்டி அவரை சாம பத்தி கிடு தீப்பட்டி. காத்து மூச்சு மொத்தம் தான் கட்டில் காலு சத்தம் தான் இரு வீடு
ஐர மீனு பிடிக்க போறோம்.
மாமா ஆறா வீடு மாட்டிக்கிச்சு சேத்துல. ஐரு மீன் பிடிக்க ஆத்துல ஆறா வீடு மாட்டி. முதலாட்டம் பெட்டிக்காரங்களுக்கு, இரண்டாவது ஆட்டம் மிருதக்காரங்களுக்கு.
முரட்டு ஆளால இருக்க.
இல்ல என்ன முரட்டாளா இருக்கிறாருப்பா.
போயிடாத, பூனை கழட்டிடுவாங்க.
எதுக்கு இங்க வந்துட வேணாம்னு சொல்லு, பூனை அங்கே கலண்டுரும்.
ஏன்
நான் சரியான லொப்ப முண்டை என்னகிட்ட எல்லாம் வச்சுக்க வேணாம்னு சொல்லு.
அதை விட அவர் மோசமான
ஒரே அட்டி சாமா எந்திரிக்கவே எந்திரிக்காது. எந்திரிக்கிறதுக்கு பல வருடங்கள் ஆகும், ஞாபகத்துல வச்சுக்க.
அவ்வளோ மோசமான சாமானா?
ஆமா, அதனால முதலாட்டம் பெட்டிக்காரங்களுக்கு, இரண்டாவது ஆட்டம் மிருதக்காரங்களுக்கு, மூன்றாவது ஆட்டம் ஆண்டவனுக்காரங்களுக்கு, நான்காவது ஆட்டம் அந்த டெட்பாடிக்கு.
ஆ அப்படியே வைடா சரவணா, டே அப்படியே இருக்கட்டும்.
Kooluchamy பேரை பத்தியலா கூவை எடுத்துட்டு ஓவை போடணும்.
ஆ
கூலுச்சாமிங்கிறத ஓனாவை போட்டா என்ன சாமி வரும்?
அந்த ஓவுல சரவணு
சுழிச்சு விடியா உன் வாயில திருப்பியா போட்டு கொடுத்த. மாசம் முப்பது நாள் இந்த சொட்ட மண்டதான்.
உன்னேத்தான்
என்னைய விட்டு உனக்கு வேற எந்த கெதியுமே கிடையாது.
டெய்லி போத்தான் செய்யறோம், கொஞ்சம் கவனிக்க மாட்டேங்கிறிய.
அப்படியெல்லாம் இல்லை, இப்போ புதுசு புதுசா வர ஆரம்பிச்சிட்டாங்க.
சண்டை போடுது.
அப்படியா?
ஆ நேற்று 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 ஒரு மசை வாடாக்குது.
அது சரிடா, சூப்பர். அதனால என்ன பாட்டு பாடினாலும் பாடுவீங்களா மாமா? என்னன்னு
அந்த மசை வந்தா வாடாக்கிற இப்படி கிளம்பிட்டாளுங்களே, நான் என்ன செய்ய?
ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க மாமா, யார் யாருக்கு என்னென்ன அமையுமோ அது சரியா அமையும், சரிங்களா?
ஆ
அவங்க உங்களுக்கு தெரிஞ்ச திறமைகளை நம்ம காட்டணும்.
ஆ ஆ இங்க காமிக்க மாட்டேங்கிறிய.
இப்போ உங்கள்கிட்ட இருக்கு நீங்க காட்டுறீங்க, என்கிட்ட இருக்கு நீங்க வந்து மாட்டுறீங்க. யாரு ஒண்ணுகிட்ட காமிச்சிட்டு ஏன் புருஷன்ட்ட ஊமை குத்துவாங்க, வெட்டிய வாசி முண்டை முதல்ல உன் தலையெடுத்து நீ ஜாகிற வரை கீழே பூன்னு அமுக்கிக்கிட்டு சாக வேண்டியதுதான். அதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்க சோழங்குன்னி தங்கராஜ், தங்கராஜ், முத்துராஜ், சமூகராஜ், ராக்கெட் ராசு, அனைத்து ராசும் என்னை சந்திக்கணும் முதல்ல. ஆ அது தெரியுமே.
நாங்க எத்தனை பேர் வந்திருக்கோம் தெரியுமா? ராமதாஸ், ஜெயராஜ், மதன்ராஜ், தலை விளங்காத ஒருத்தன் Kooluchamy ன்னு ஒருத்தன் வந்துதான் கெடுத்துட்டேன்.
அதனால என்ன பாட்டு பாடினாலும் பாடுவீங்க.
அவன் செப்புனின்னு ஒருத்தன் ராக்கெட் ராஜான்னு ஒருத்தன் வந்திருக்கேன்.
உங்களுடைய பேரை பத்தி பாம்பாட்டிக்கு தெரியும்.
ம்
இந்த பாம்பு கிளம்பணும்னா உன் மகுடிய நீ ஊதணும்.
என்கிட்ட ஒரு பொந்து இருக்கு, வா.
உன் பொந்த ஏ பொந்து என்னகிட்ட இருக்கு ஊதிட்டான்ல. ஆமா தம்பி சரவணா ஏத்துப்பா. என்ன குண்டி வர வர குறைஞ்சுக்கிட்டே வருது என்னவா? என்னடா வெள்ளாங்குளத்துல பார்க்கும்போது நல்லா ஏறி இருந்துச்சு, இப்ப இப்படி குறைஞ்சிருச்சு.
ஏன்னா அது இப்ப போன வாரம் தான் போனோம், அதுக்கெல்லாமா அப்படியே தான் இருக்கேன்.
அப்படியே தான் இருக்கியா? சரி சரி, லேகியம் கொடுக்குறேன், உருட்டி உருட்டி உள்ள தள்ளு.
சாப்பிட்றாத சாப்பிட்றாத.
அக்காவுக்கே அப்படித்தான் இருக்கு,
ஆமா, மிச்சர் போடலாம் வித்துருவாடா, நம்பாதடா, வேணான்னு.
ஃபேமிலியோட பேக்ரவுண்டே அப்படித்தான். சரியா?
அவட்ட முரட்டு புதுக்கு மருந்து வாங்கி போட்டுக்கோ, தொண்டைக்கு நல்லா இருக்கு.
அதனால பாடுவீங்களா மாமா? எக்கோ ஏத்துங்க. கடலை கொள்ள ஓரத்துல, கடலை கொள்ள ஓரத்துல, ராமதாஸ் கடலை கொள்ள ஓரத்துல
கடலைக்குள்ள ஓரத்திலே, கடலைக்குள்ள ஓரத்திலே, ராதா செல்வி உன் கடலைக்குள்ள ஓரத்திலே.
தள்ளுது. ஆமா அந்த கடப்புறா கடப்புறா என்ன பண்ண இப்ப?
என்னத்தோ கத்துனேன்.
இல்ல இப்படி எனக்கு முதல்ல எந்த புருஷன் பொண்டாட்டிக்கு பயப்படுற?
உன் புருஷன் உன் புருஷன் என்கிட்ட லைசன்ஸை கொடுத்துட்டேன்.
எவனும் பயப்பட மாட்டான். பத்திரமா வச்சுக்க. ஏ சின்ன மச்சான், ஏ செவத்த மச்சான், ஏ சின்ன மச்சான், ஏ செவத்த மச்சான், ஊருக்குள்ள உன்னை பத்தி பேசுறாங்க, அட ஒன்னா ரெண்டா அங்க வந்து ஏசுறாங்க.
ஏ சின்ன புள்ள சமத்த புள்ள ஊருக்குள்ள உன்னை பத்தி பேசுகிறாங்க.
ஏ சின்ன மச்சான், ஏ செவத்த மச்சான், ஏ சின்ன மச்சான், எங்க செவத்த மச்சான், காரக்கோடி அனிதா யாரு மச்சான், அவ புதுக்கோட்டை டான்ஸ் தானோ மச்சான், எங்க காரக்கோடி அனிதா யாரு மச்சான், அவன் புதுக்கோட்டை மனசுதானு மச்சான்.
கருத்த புள்ள அடியே சின்ன புள்ள, என்ன புள்ள, சவத்த புள்ள. ம் ம்
போறங்க கூப்பிடுது முத்தம்மா, உங்க பின்னால நான் வாரேன் முத்தம்மா. போகாதோரோ முத்தம்மா, இல்ல சேதார பண்ண கட்டி முத்தம்மா. குத்தடி குத்தடி செய்யலக்கா, குனிஞ்சு குத்தடி செய்யலக்கா,
அடி குத்தடி குத்தடி ஜெயனக்கா, குனிஞ்சு குத்தடி ஜெயனக்கா,
ஏ குத்தடி குத்தடி செய்யலக்கா, குனிஞ்சு குத்தடி செய்யலக்கா.
குனிஞ்சு குத்தடி
மாமா பந்தலில பாவக்கா தொங்குதையா லோலாக்கா,
அந்த நில பாவக்கம் தொங்குதடி.
பந்தலில பாவக்கா தொங்குதையா லோலாக்கா. ஏறிக்கங்க ஏறிக்கங்க ரச்சாவில, நீங்க இத்தனை பேரு ஏறினாலும் பஞ்சர் இல்ல.
அடி குனிஞ்சு கடி குனிஞ்சு கடி ஏறிக்கிறேன்.
எப்படியா இருக்க பாட்டு? புடிச்சு கடி புடிச்சு கடி.
இல்ல ஏற்கையே ஏற்கையாங்குது. ஆட்டை பெருசா இருந்தா என்னால ஏற முடியல, அதான் குனிஞ்சுக்கிட்டா ஏறலாம்ல.
அப்போ ஓஏபி கேஸா குனிஞ்சிட்டு
Kooluchamy.
நான் பாடின எனக்கு.
சோழ கொல கொல என்ன சுத்த வச்சவனே, வாழ தப்புக்குள்ள என்ன வளைச்சு போட்டவனே, அப்படிய வசிய செஞ்சவனே, தேனா பேசிக்கிட்டு என்ன தேடி வந்தவனே, மாலை என்று சொல்லி என்ன மயங்க வச்சவரே, அப்படிய மயங்க வச்சவரே.
நல்ல பொழப்பா சந்திக்கக்கூடிய விரதம் சந்திக்கணும். சகலகலா வல்லவன் என்று போற்றக்கூடிய அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். வாய் சரியான லொப்ப வாய் இவனுக்கு.
உன்னை விடவா?
என்னைய நீ விட வேண்டாம், அவன் அதுக்கப்புறம் வந்திருக்கேன்.
ஓ வாய் ரெண்டரை இச்சா இருக்கு.
ரெண்டு என்ன இப்படி இஞ்சி கணக்கில் அளக்க ஆரம்பிச்சிட்டீங்க என்ன மாப்பு?
இச்சா இச்சா
அதனால சந்திக்கக்கூடிய விரைவாக சந்திப்போமா?
செய், கூப்பிடு.
கூப்பிடுவோமா? உங்களை நம்பி தான் ஆளை கூப்பிடுறேன்.
ஆ
எந்த பிரச்சனையா இருந்தாலும் அது உன் தலையில தான் விடியணும்.
ஏன்
விட மாட்டேன். இல்லைன்னா புடிச்சு தொங்காம விட மாட்டேன் உன்னை நான்.
எதை அவ எதை பிடிச்சி தொங்கு?
அதுதான்.